Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்தது பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம். மகாபலிபுரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இது வந்து நாற்பது அடி ரோடு, டேரெக்டாக பீச் ரோடு. நேராக போனீங்கன்னா பீச்சு. நல்ல வந்து ப்ரைம் லொக்கேஷனில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. பக்கத்தில் வந்து ஃபேமஸ் ஸ்டார் ஹோட்டல் இருக்குது, Resort அண்டு ஸ்டார் ஹோட்டலில் கல்டாம் இருக்குது. கல்டாமுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, South Facing property. நாற்பது அடி ரோடுன்றது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். பீச் சைடில் நாற்பது அடி ரோடில் ப்ராப்பர்ட்டி கிடைக்காது. இதுதான் நாற்பது அடி ரோடில் இருக்குது. பீச்சும் எப்படி இருக்குன்னு நம்ம போயிட்டு பார்க்கலாம். பீச் பார்த்துட்டு வரலாம். இந்த ரோட்லேயே தான் நம்ம பார்த்துருந்தோம். அந்த ரோடு நான் அப்படியே லாஸ்ட் நடந்து வந்திருக்கேன். இங்கே லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ரோடு அக்சஸ் இருக்குது. பக்கத்தில் எல்லாமே ரெசார்ட்டு தான். பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் இங்கேயும் ஒரு பெரிய ரெசார்ட்டு, Resort காம்பவுண்டு. நிறைய டூரிஸ்ட் வந்திருக்காங்க. ப்ரைவேட் பீச் மாதிரி இருக்கும் ஏரியா, ரொம்ப நீட்டாக இருக்கும். எந்த ஒரு டஸ்ட் பார்ட்டிகளும் பார்க்க முடியாது இந்த இடத்துல. குப்பை மாதிரி எதுவுமே இல்லை. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா பக்கத்துலேயே ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் பண்ணி அழகாக வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறமும் அடுத்தடுத்து அடுத்து வந்து உங்களுக்கு ரெசார்ட்டு தான் எல்லாமே. கண்டினியூவாக ரெசார்ட்ன்றதால இங்கே ஏரியாவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு பெரிய ரோடு அக்சஸ், ரோடு அக்சஸ் பெருசு. நீங்கள் வாங்கிட்டு இந்த லேண்டில் ரெசார்ட்டு எல்லாமே பண்ணலாம். Beach House கட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. நம்ம வாங்க ப்ராப்பர்ட்டியை திருப்பி வந்து பார்க்கலாம். ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு South Facing property. அறுபது அடி ஃப்ரண்டேஜ், அறுபது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. பட்டா லேண்டு தான். இந்த ஃபென்ஸ் போட்ட லேண்டு தான். இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படியே. நாற்பது அடி ஃப்ரண்டேஜ். லென்த் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடி இருக்குது. பக்கத்தில் அப்படியே ரோடு, மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குது. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. சிக்ஸ் வே லேன் மாற்றினாங்க அப்படின்னா ரொம்ப குயிக்காக நீங்கள் சென்னையிலேருந்து ரீச் ஆகிடலாம். இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது சிட்டிலேருந்து வரதுக்குன்னா கண்டிப்பாக ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் வந்து ரீச் ஆகிடலாம். அந்தளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக நீங்கள் வந்துடலாம். ட்ராக் நிறையா போட்டாங்கன்னா நல்ல வந்து டிராஃபிக் அந்தளவுக்கு இருக்காது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, South Facing property. அறுபது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அறுபது அடி ஃப்ரண்டேஜ், நல்ல ஃப்ரண்டேஜ். பின்னாடி ஹோட்டலோட காம்பவுண்டு பெருசாக இருக்குது. இன்னொரு பக்கம் ஆர்ஆர் காம்பவுண்ட் போட்டு ரெண்டு பக்கம் ஃபென்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து அதுக்கப்புறம் காம்பவுண்ட் போட்டு நீங்கள் கட்டிக்கலாம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல லொக்கேஷன். சின்னதாக ரெசார்ட் போட்டு ஒரு ஃபா Beach House போகிறதுக்கு ரெசார்ட் போட்டு நீங்கள் ரெண்டல் இன்கம் வர்றதுக்கும் நீங்கள் பாசிபிள்ஸ் நிறையா இருக்குது. வெளியிலே வெஹிக்கிள் நிறுத்திக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு பெரிய ரோடு. நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் சொல்லிகிட்டே இருக்கலாம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. இதோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி லேக் பர் கிரவுண்டு, தொண்ணூறு லட்ச ரூபா பர் கிரவுண்டு, ஸ்லைட்லி நெகோஷியபிள். தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும்னு நம்புறேன். Thank you. இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி சேலுக்கோ இல்லை ரெண்ட்டுக்கோ வந்து எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலாக ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.